கிட்னி பிரச்சனையால் போராடும் போட்டியாளர் நிதினின் அப்பா சினேகா செய்த செயல். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் dance jodi dance reloaded 3 நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக மணிமேகலை மற்றும் மிர்ச்சி விஜய் இணைந்து தொகுத்து வழங்கி வருகின்றனர். கடந்த வாரம் நடந்த எபிசோடில் தில்லை, பிரீதா, நிதின், தித்யா, சபரீஷ், ஜனுஷிகா, பிரச்னா, ககனா, திலீப், மெர்சினா போன்ற 5 ஜோடிகள் இறுதிப் போட்டிக்கு தேர்வாகினர். இதனையடுத்து இறுதிப் போட்டி இன்று 20ஆம் தேதி தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாக உள்ள நிலையில் யார் டைட்டிலை கைப்பற்றினார் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் இறுதிப் போட்டியாளரான நிதினிடம் நீ ஜெயித்து 10 லட்சம் வாங்கிவிட்டால் என்ன செய்வாய் என்று தொகுப்பாளர் விஜய் மணிமேகலை கேட்டுள்ளனர். அதற்கு நிதின், என் அப்பாவுக்கு கிட்னி ஆபரேஷன் பண்ணுவேன், அதுக்கு தான் இந்நிகழ்ச்சிக்கு வந்தேன், காசு இல்லாததால் கிட்னி ஆபரேஷன் செய்வது மிஸ் ஆகிவிட்டது, நான் ஜெயித்து அதை செய்வேன் என்று நிதின் கூறியிருக்கிறார். இதனையடுத்து நடிகை சினேகா மேடைக்கு வந்து அப்பாவுக்கு ஆபரேஷன் செய்ய 2 மருத்துவமனையில் பேசியிருக்கிறேன், கிட்னி கிடைத்தவுடனே அப்பாவுக்கு ஆபரேஷன் செய்வோம், செலவை நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று சினேகா கூறியிருக்கிறார். இதனால் எமோஷனலான நிதின் கண்ணீர் மல்க சினேகாவை கட்டியணைத்து அழுதுள்ள வீடியோ இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. இதனால் எமோஷனலான நிதின் கண்ணீர் மல்க சினேகாவை கட்டியணைத்து அழுதுள்ள வீடியோ இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது.